ஜூன் பதின்மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வெளியாகிய படைத் தலைவன் திரைப்படத்துக்கு பெறப்பட்ட விமர்சனங்களை மொத்தமாக பார்க்கலாம். திரைப்பட மேலோட்டம். இயக்குனர் யு அன்பு, நடிகர்கள் சண்முக பாண்டியன் வேலுவாகவும் யாமினி சந்தர். முக்கிய அம்சங்கள் யானை மானியனுக்கும் மற்றும் நாயகனுக்கு இடையிலான பாசம். ஏஐ தொழில்நுட்பத்தில் ஏற்கனவே மறைந்த விஜயகாந்தை கெமியோ காட்சியாகக் கொண்டு வருதல் சிறப்பு. மதிப்பீடு ஒட்டுமொத்தம். கதைவாய்ப்பில் மீதான குறைவுகளையும் யானையின் சண்டைக்கதையை அதிக நேரம் நீட்டித்த பிழையையும் விமர்சனம் செய்தது. தினமலர் இதற்கு ஐந்துக்கு இரண்டு புள்ளி ஐந்து மதிப்பெண் வழங்கியது. தினத்தந்தி பாராட்டியது. யானை மற்றும் நாயகன் பிணைப்பு, சண்முக பாண்டியனின் நடிப்பு, தென்மலைகள் அழகு. குறை என்றால் பல லாஜிக் பிழைகள், புதுமை தராத திரைக்கதை. சான்முக் திறமையை அடையாளம் காட்டியது, ஆனால் திரைக்கதை நீட்டிப்பு காரணமாக சலிப்பை ஏற்படுத்துகிறது என்று ஃபில்மபீட் இதற்கு ஐந்திற்கு இரண்டு புள்ளி ஐந்து மதிப்பெண் வழங்கியது. கும்கி பாணியில் கதையை எடுத்திருக்கிறான், ஆனால் பல லாஜிக் மீறல்கள் என்று மினம்பாலம் குறிப்பிட்டது. அழுத்தமற்ற திரைக்கதை, சுவாரசியமில்லாத காட்சிகள், ஆனால் ஒளிப்பதிவு, இசை சராசரியாக இருந்தன என்று மாலைமலர் கூறுகிறது. ஏஷியாநெட் நியூஸ் கெமியோ ரோல் பயனாக இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பியது. ஏஐ காட்சி தரம் கொஞ்சம் பாதிப்பாக அமைந்தது என கூறியது. பிரதம பாதி மற்றும் பின்னணி பாதி ஒருங்கிணைந்திராதது, கதையில் பதுங்கிய சிக்கல்கள் என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா இதற்கு ஐந்திற்கு இரண்டு புள்ளி ஐந்து மதிப்பெண் வழங்கியது. பலவீனங்களும் பல நன்மைகளும். நன்மைகள்: யானை மனித பிணைப்பு மீப்பெரும் தென்மையான பாசத்தை உணர்த்துகிறது. சண்முக பாண்டியன், காஸ்தூரிராஜா, கருடன் ராம், யோகிசேது பிரமாண்டமாக வேலை செய்துள்ளனர். எஸ் ஆர். சதீஷ்குமார் ஒளிப்பதிவிற்கு பாராட்டுக்கள். இளையராஜா இசையும் கச்சிதமான பின்னணி ஆழம் தருகிறது. பலவீனங்கள்: திரைக்கதை மெதுவாக நகர்ந்து சலிப்பை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக யானை காணாமல் போட்டு தேடுதல் சீன்ஸ் நீளமாகவே இருக்கிறது. கதையமைப்பு சீராக இல்லை, முதல் பாதி மற்றும் இரண்டாம் பாதி இணக்கமின்றி நகர்கிறது. ஏஐ கெமியோ காட்சி தரத்திலும் சண்டை கிராபிக்ஸிலும் குறைபாடுகள் மீட்கப்பட்டுள்ளன. சிறு தேர்வுகள். ஏஐ விஜயகாந்த் கெமியோ ரசிகர்கள் பெருமையாக பார்க்கலாம், ஆனால் விமர்சகர்கள் இதன் தரத்தை சராசரியாகக் கண்டனர். சண்டை காட்சிகள் சான்முக் சில அதிரடி காட்சிகளில் கம்பீரமாகவும் இருந்தாலும், இயக்குனரின் தொலைதூர நிர்வாகம் காரணமாக முழுமையாக உற்சாகமளிக்கவில்லை. செய்தித்திட்டம் கும்கி போல ஒரு பாரம்பரிய டெம்ப்ளே பாணியில் இருப்பது, ஆனால் புதுமை மட்டும் தடுமாறுகிறது.
முடிவு. படைத் தலைவன் முயற்சிப்புடன் எடுத்த முயற்சி, வலுவான பாசக் கதைக்களம், ஒளிப்பதிவு, இசை, நடிப்பு ஆகியவற்றால் ஒரு சாதனையை காட்ட முயற்சி செய்கிறார் சண்முப்பாண்டியன். ஆனால் திரைக்கதை நீட்டிப்பு, லாஜிக் பிழைகள் மற்றும் ஏஐ காட்சியின் தரக்குறைவுகள் படத்தின் முழுமையை பாதிக்கின்றன. சராசரியாக இதற்கு ஐந்திற்கு இரண்டு முதல் இரண்டு புள்ளி ஐந்து மதிப்பெண் கிடைத்துள்ளது. அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாலருக்கும் தங்கள் மனதிற்கு பிடித்த திருமண வரன்கள் அமைத்து தரப்படும். பிரம்ம முகூர்த்த திருமண சேவை மையம். இலவச இணைய வழி பதிவிற்கு W W W dot B M matrimony dot com. Thirumullaivoyal, Chennai. WhatsApp எண் ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.